மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தங்கச்சி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
நான் கோயம்புத்தூர் தம்பிகிட்ட அடிக்கடி பேசிக்கிட்டு தான் இருக்கேன், உன்னை பார்க்க முடியல. ஆமா, இந்த கோயம்புத்தூர் தம்பியை நீ பாத்தியா?
இல்ல பார்க்கல. நீ ஏன் அவரை இவ்வளோ ஆர்வமா தேடிட்டு இருக்க?
அட, சில முக்கியமான விஷயம்லாம் சொல்லலாம்னு பார்த்தேன். சரி விட, அதை நான் உன்கிட்டே சொல்லிடுறேன். இந்த நம்ம லோட்டஸ் கட்சியில நம்ம அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்கள கூட ஜண்டாஜி வந்து மேடையிலே வச்சு ஏதோ பேசுனாங்கன்னு சொல்லி ஒரே சர்ச்சையாச்சு. நீ கூட பாத்தியா இல்ல?
பாஸ், என்ன பாஸ் மூணு மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க.
ஆ பார்த்தேன். இது அதுதான் ஒண்ணுமே இல்லைன்னு கிளியர் பண்ணிட்டாங்களேக்கா.
அட, அவங்க தான் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாலும் ஊர் தான் ஆயிரத்தெட்டு சொல்லிட்டு இருக்கேப்பா.
ஊர் வாய மூட முடியுமாக்கா?
ஊர் வாய மூட முடியாது, நீ சொல்றது கரெக்டு தான் தங்கச்சி. ஆனால் வந்துட்டு என்ன மேட்ருன்னா, இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் அங்கே இங்கெல்லாம் பேட்டி கொடுக்குறப்போ அவங்க சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க பார்த்தியா? கட்சிக்குள்ளே நான் தலைவராக இருந்தப்போ வந்து இந்த மாதிரி ரவுடிகளெல்லாம் நான் அலோவ் பண்ணலை, நான் வந்து கூட்டணி வேணும்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க இல்லையா? இதெல்லாம் பேசுகிறதெல்லாம் நல்லா பேசிட்டு எல்லாம் சர்ச்சையாக ஆரம்பித்த உடனே வந்து அவங்க ஒரு மாதிரி மனசுக்குள்ளே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் ஓவராக பேசிட்டனோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கில்ட்டாலாம் வேற ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் நான் கட்சி தலைமையை ரொம்ப மதிக்கிறேன், நான் வந்து அவருக்கு எதிராகலாம் நான் பேசலை, ஏதோ வந்து என்னோட கருத்தை சொன்னேன், ஆனால் அது வந்து அவருக்கு எதிராக வந்து போயிடுச்சு அப்படி சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஃபீல் பண்ணி என்னக்கா ஆக போகுது? ஒருவேளை ஜெண்டாஜி கூப்பிட்டு கண்டிச்சதுனால இருக்குமோ?
கண்டிச்சாருன்ற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாதுன்னு நம்மளையும் கண்டிச்சிருக்காங்க, அதனால நம்ம சொல்லக்கூடாது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அவங்க வந்து கூப்பிட்டு பேசினாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி அக்கா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. இது வந்து அதுக்கு அதோட தான் வந்து இப்போ இவரும் கூப்பிட்டு பேசியிருக்காரு.
அது வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தான் பேசினாங்கன்னு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் அக்கா கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கையை பசஞ்சிட்டு இருக்காங்க.
இவங்க இப்படி உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிறதுனால மற்ற கட்சிலாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்களே.
அட ஆமாம், மற்ற கட்சியெலாம் வந்து அடுத்தடுத்த வேலைக்கு போயிட்டாங்க. நம்ம தளபதி இருக்காரு இல்லையா, அவர் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்ந்துட்டாரு.
அவர் தான் ஆல்ரெடி அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்ந்துட்டாரு.
அட நீ சொல்றது கரெக்டு தான். கட்சியை வந்து இப்போ இதுக்கு போட்டாங்க, பதிவு செஞ்சுட்டாங்க, தேர்தல் ஆணையம் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ராசஸ் அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து அதிபர் கூட போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு.
தளபதி வந்து ரொம்ப அமைதியானவர், சீமான் எதுக்கு எத்தாலும் கோவப்படுறவர். இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படிக்கா செட் ஆகும்?
அது வந்து ஏதாவது பே பிரச்சாரத்தில் பேசும்போது எப்பவுமே கோவமாக பேசுவாங்க, அதெல்லாம் இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையாக வச்சு தான் நம்ம அரசியல்லையும் ஒன்றா பயணிக்கலாம் அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து பேசியிருக்காங்க. அங்கே பேச போன இடத்துல தான் வந்து ஒரு சின்ன மன ஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற எலெக்ஷனில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆலோசனை நடந்திருக்கு. அப்போது வந்து அதிபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ரொம்ப நாளாகவே இருக்கேன், ரொம்ப நாளாகவே இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நான் தான் அப்பர் ஹேண்ட் எடுப்பேன், நான் தான் வந்து கொஞ்சம் அதிக சீட்ஸ் வச்சுருப்பேன்ற மாதிரி ஏதோ பேசியிருப்பாங்க போல். அது வந்து தளபதிக்கு ஒரு மாதிரி இல்லையே, இது நமக்கு இது சரியாக வராதே அப்படி சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்காராம். ஸோ வந்து இவங்களுக்கு இடையில இருக்க விரிசல் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
யார்கிட்ட காட்டு பூச்சிக்கிட்டே வா படிக்கலாமா?
கட்சி வேலைலாம் பார்த்து பார்த்து நுணுக்கமா செஞ்சுட்டு இருக்காரு. அவர் டக்குன்னு வந்து பார்ட்னர்ஷிப் கேட்டா ஒத்துப்பாரா?
அட நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் அதிபர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாகவே வந்துட்டு எல்லா ஊரும் இப்போ மக்களவையில் கூட எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காரு. அதனால இவருக்கு ஒரு நல்ல நேம் இருக்குது. துணிஞ்சு தனியாகவே பார்த்துடலாம் அவர் ஆல்ரெடி முடிவு பண்ணி நேற்று கூட நம்ம அட்ராசிட்டியில் நம்ம தம்பி கூட சொன்னால் எல்லா தொகுதிகளுக்கும் ஆளெல்லாம் இப்போவே அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அவ்வளோ வேகமாக இருக்கார். இவர் இப்போ தானே அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு, அதனால கொஞ்சம் என் கூட அனுசரணையாக போங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் தான் தொகுதி வாரியாக பிரித்து போட்டு பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காருல்ல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வருதா என்ன எப்படிங்கிறது இன்னும் போக போக தான் தெரியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் தங்கச்சி, இப்போ இந்த மாசையில் அவர் பர்த்டேக்கு ஒரு மாநாடு பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாரு, ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ, நான் கூட அந்த மாநாட்டில் கலந்துக்கணும்னு ரொம்ப வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்க்கா.
அதுதான் மாநாட்டில் கலந்துக்கணும்னு ரசிகர்கள் தான் வருவாங்க. இந்த மாதிரி கட்சி சம்மந்தமான ஆட்களை கூட்டுறது கஷ்டம், அதுக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே மாவட்டத்தில் இருக்க அளவில் இருக்க நிர்வாகிகள்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் இது எல்லாத்தையும் லிசன் பண்ணுற ஒரு ஆனந்தமானவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவங்க சொல்கிற எதையுமே காதில் வாங்க மாட்டேங்கிறாராம். காசுலாம் கொடுக்க தேவையில்ல, நான் லட்சக்கணக்கான பேரை இறக்கி கலக்கி காட்டுறேன் பாருன்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு இருக்காராம் தங்கச்சி.
ஏன்க்கா ஒரு பர்த்டே பாயை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க?
பர்த்டே பாய்க்கு தான் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆனந்தமானவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஆனா கிஃப்ட்டுக்கு காசு வேணும்னு கீழ் மட்டத்துல இருக்கவங்களாம் சொல்றாங்களாம். அதை அந்த ஆனந்தமானவர் கேட்க மாட்டேங்கிறாராம்.
கூட்டம் சேர்க்கறதுலாம் ஒரு பெரிய விஷயமா? தளபதின்னு சொன்னாலே வருவாங்களே.
அதுதான் அவங்க சொல்றாங்க. தளபதின்னு சொன்னா ஒரு க்ரௌடு வரும், ஆனா அதெல்லாம் ஓட்டா மாறாது, அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்களாம். அதுக்கு வந்து இவர் வந்து உங்க கை காசை போட்டே பண்ணிக்கிங்க மாதிரி சொல்றாங்களாம். இது என்னது இது, காசும் கொடுக்காம இது பண்ணணும்னா எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நல்லா அந்த கீழே கீழ் மட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒரே குழப்பமா இருக்காங்களாம். இந்த மாநாடு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நானும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பார்க்கறதுக்கு.
சரி விடு, ஓடா மாறலன்னா செங்கலா மாத்திக்க சொல்லு.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.